விளையாட்டு விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கி வருகிறார். நேரலை காட்சிகளை பார்க்கலாம். தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது டெல்லி செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரங்களை பதிவு செய்யலாம்.
இந்தியாவில் விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்குபவர்களுக்கான ஆண்டுதோறும் வழங்கப்படும் கேல் ரத்னா, அர்ஜுனா, துரோணாச்சாரியா உள்ளிட்ட தேசிய விளையாட்டு விருதுகள் தற்பொழுது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவால் டெல்லியில் வழங்கப்பட்டு வருகின்றன. மிக முக்கியமாக மொத்தம் 26 பேருக்கு அர்ஜுனா விருது படுவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. கிரிக்கெட் வீரர் முகமது ஷமி, தமிழக செஸ் கிராண்ட் மாஸ்டர் வைஷாலி உள்ளிட்ட 26 பேருக்கு அர்ஜுனா விருதுகளானது தற்பொழுது வழங்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் சர்வதேச அளவிலான பேட்மிண்டன், கபடி உள்ளிட்ட போட்டிகளில் சிறந்து விளையாடிய வீரர்களுக்கும் பல்வேறு பதக்கங்கள் என்பது தற்பொழுது வழங்கப்பட்டு வருகிறது. அர்ஜுனா விருது, துரோணாச்சாரியா விருது, வாழ்நாள் சாதனையாளர்களுக்கான விருது மற்றும் தயால்சந்த் கேல் ரத்னா விருது உள்ளிட்ட விருதுகளும் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் டிராபி விருதும் தற்பொழுது வழங்கப்பட்டு வருவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
2023 को हांगझू में आयोजित 19वें
தமிழகத்தை பொறுத்த அளவில் செஸ் கிராண்ட் மாஸ்டர் வைஷாலி மற்றும் அவருடைய பயிற்சியாளர் BR Ramesh ஆகியோருக்கு விருதுகளானது வழங்கப்பட்டு வருகிறது.
ऑनलाइन शतरंज ओलंपियाड
வைஷாலிக்கு அர்ஜுனா விருதும் அவருடைய பயிற்சியாளர் RB Ramesh அவர்களுக்கு துரோணாச்சாரியா விருதும் தற்பொழுது வழங்கப்பட உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
में स्वर्ण सुश्री वैशाली को उनकी को मान्यता प्रदान करते हुए वर्ष 2023 के लिए अर्जुन पुरस्कार दिया जाता है।
அதே சமயம் வாழ்நாள் சாதனையாளருக்கான விருது பட்டியலில் கபடி விளையாட்டு வீரர் பாஸ்கரனுக்கு இந்த ஆண்டிற்கான விருது என்பது வழங்கப்படுவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
सुश्री are Vaishali.
தயான் சந்த் விருது என்பது கவிதா செல்வராஜ், கபடி விளையாட்டு வீராங்கனை கவிதா செல்வராஜுக்கு இந்த ஆண்டு தமிழகத்திலிருந்து அவருக்கு வழங்கப்படுவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. மொத்தம் 40க்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்களுக்கு இந்த தேசிய அறிவிக்கப்பட்ட இந்த விளையாட்டு விருதுகள் என்பது தற்பொழுது டெல்லியில் நடைபெற்று வரும் நிகழ்வில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவால் வழங்கப்பட்டு வருகிறது.
शतरंज की खिलाड़ी सुश्री are Vaishali ने 2023 को हांगझू में आयोजित 19वें एशियाई खेल में रजत पदक महिला टीम, 2021 FIDE online शतरंज ओलंपियाड में कांस्य पदक टीम में आयोजित 19वें एशियाई खेल में एक स्वर्ण पदक और 2019 को काठमांडू में आयोजित दक्षिण एशियाई गेम्स में एक स्वर्ण पदक हासिल किया।
பாலா.
श्री पवन कुमार को कबड्डी में उनकी उपलब्धियों को मान्यता देते हुए वर्ष 2023 के लिए अर्जुन पुरस्कार प्रदान किया जाता है। श्री पवन कुमार।
शतरंज की उत्कृष्ट खिलाड़ी सुश्री आर वैशाली ने 2023 को हांगझू में आयोजित 19वें एशियाई खेल में रजत पदक महिला टीम, 2021 FIDE online शतरंज ओलंपियाड में कांस्य पदक टीम, 2020 FIDE online शतरंज ओलंपियाड में स्वर्ण पदक टीम जीता। सुश्री आर वैशाली को उनकी उपलब्धियों को मान्यता प्रदान करते हुए वर्ष 2023 के लिए अर्जुन पुरस्कार दिया जाता है। सुश्री आर वैशाली।
2023ஆம் ஆண்டுக்கான தேசிய விளையாட்டு விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கி வருகிறார். தமிழ்நாட்டைச் சேர்ந்த செஸ் வீராங்கனை கிராண்ட் மாஸ்டர் வைஷாலிக்கு அர்ஜுனா விருது வழங்கப்படுகிறது.
शतरंज की उत्कृष्ट खिलाड़ी सुश्री are 2023 को हांगझू में आयोजित 19वें एशियाई खेल में।
இதனைத் தொடர்ந்து பல்வேறு விளையாட்டு வீரர்களுக்குமான விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது.